யாரிடமிருந்து நீங்கள் சேவை செய்கிறீர்கள்? அப்பனுடைய முதலை போட்டா சேவை செய்கிறாய், மக்களை வரி வாங்கி நீ இதை செய்கிறாய். மக்களுக்கு இன்னும் ஆயிரம் தேவை இருக்கிறது. சேவை என்ன சேவை செய்கிறாய்? மக்களுடைய வரி பணத்தில் நீ அதை செய்கிறாய். நான் எதற்கு வரி கொடுக்க வேண்டும்? Why should I pay? ஆவினில் நட்டம், மின்துறையில் நட்டம், பேருந்தில் நட்டம், மிஸ்மேனேஜ்மெண்ட் எல்லாருக்கும் தெளிவாக தெரிகிறது. இவர்கள்
சிலர் தவறு செய்திருக்கிறார்கள், அவங்க மேல நாங்க எஃப்ஐஆரும் போட்டிருக்கோம். அதுக்காக ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் இடி வந்து முடக்குகிறது.
ஒட்டுமொத்த நிறுவனம் கலெக்டர் மீது வழக்கு போட்டது நிறுவனம் இல்லாமல் அது என்ன வெண்டைக்காயா? வேணா அள்ளி கொண்டு போகட்டும். நான் நாட்டில் திமுக ரொம்ப மகாத்மா காந்திக்கு அப்புறம் உள்ள கட்சி, தப்பே செய்ய மாட்டார்கள், வீண்படிதான் சுமத்தப்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் நான் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்று உயிர் வாழ்வதற்கே உரிமை இல்லை இந்த நாட்டில். நீ பெரிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றி வாயை பிளந்து கொண்டு பேசுகிறாயே.
தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டு அரசியல் களத்தின் மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவருமான திரு pazha karuppiah அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். ஐயா வணக்கம். யார் அந்த கட்சியை வழிநடத்த வாய்ப்பு இருக்கு சார்?
அது வருகிறது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது அவர்களுடைய கவலை.
ராமதாஸ் தலைமையில்
அது சரியாக நடத்த முடியாவிட்டால் நாற்பது ஐம்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு அந்த கட்சி ஆட்சிக்கு ஒரு நாள் வந்தே தீரும் வந்தே தீரும் என்று சொல்லுகிறார்களே தவிர வந்து கொண்டு வருவதற்கான எப்பொழுதும் நீங்கள் ஒரு சமூகத்திற்கான கட்சியாக மாறிவிட்டாலே பிற சமூகங்களை விட்டு விலகி விடுகிறீர்கள். அப்படி இருக்கக்கூடாது. நான் இதை பல காலமாக சிந்தித்திருக்கிறேன். ஒரு காலத்தில் ராமதாஸிடம் நான் ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை பேசுகின்ற போது, தமிழ்நாடு முழுவதுக்குமாக குரல் கொடுங்கள், உங்கள் சமூகம் தன்னாலே உங்கள் பின்னால் வரும் என்று நான் ஒரு முறை சொன்னேன். அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சொன்னார், இந்த மக்களாவது என்னோடு இருக்கிறார்கள், அதையும் விரட்டுவதற்கு பார்க்கிறாய் போல்கிறது. ஒரு முறை ஓபி ராமசாமி ரெட்டியாருடைய நூற்றாண்டு விழாவுக்கோ எதுக்கோ போயிட்டு அவரோடு நீண்ட நீ தூரம் காரில் பயணம் செய்கிற போது பேசுகின்ற வாய்ப்பு, ரொம்ப தெளிவானவர் ராமதாஸ், ரொம்ப தெளிவானவர். அரசியலில் அவருடைய கட்சியினுடைய நோக்குத்தான் ஒன் பாயிண்ட் ப்ரோக்ராமே தவிர ரொம்ப அரசியல் தெளிவுடையவர், எல்லாவற்றையும் பற்றி பேசக்கூடியவர், தைரியமாக பேசக்கூடியவர். ஒரு கட்சியோடு அரசியலில் கூட்டு சேர்ந்து விட்ட காரணத்தினாலே அதற்கு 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 அடுத்த காலத்தில் நாம் பேசக்கூடாது என்று கம்யூனிஸ்ட் கட்சிகளே அடங்கி போயிருக்கின்றன. அவர் பேசுவார், அந்த கட்சியோடு கூட்டணி சேர்வார். அதற்கு பிறகு தேர்தல் முடிந்த பிறகு பொதுவான அரசியலை இயல்பாக பேசுவார். அது ஆளுங்கட்சிக்கு எதிரானது என்றோ அப்படியெல்லாம் சிந்திக்கின்ற பழக்கம் அவருக்கு இல்லை. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட பத்து ஆண்டுகளாக திமுக செய்கின்ற எந்த தவறையும் சொல்வதில்லை. தங்களுடைய கட்சியினுடைய எந்த முக்கிய போராட்டத்திற்காகவும் அவர்கள் ஆளுங்கட்சியோடு உராய்வு ஏற்படுத்திக் கொள்வதில்லை. தொழிலாளர்களுக்காக ஏற்பட்ட கட்சி சாம்சங்கில் பம்மி கொண்டிருக்கும். தாழ்த்தப்பட்டவர்களுக்காக ஏற்பட்ட கட்சி திருமாவளவன் வேங்கை வயலில் பம்மி கொண்டிருப்பார். ஏனென்றால் இந்த ஜனங்களுக்கான மேம்பாட்டுக்காகத்தான் அந்த கட்சி தொடங்கப்பட்டது என்றாலும் ரெண்டு ஒரு இடங்கள் வந்தால்தான் நாம் பார்லிமெண்ட் மெம்பர் என்கின்ற இடத்திலே இருந்தால்தான் நம்முடைய குரல் வெளியே கேட்கும், நாம் மதிப்புக்குரிய அரசியல்வாதியாக ஆக முடியும் என்கின்ற கருத்து அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டணி சரியாக இருக்கின்ற காரணத்தினால் திருமாவளவன் திரும்ப திரும்ப எம்பியாக ஆக முடிகிறது, நாலு எம்எல்ஏ கொண்டு வர முடிகிறது. நாம் தவறான அரசியல் உத்திகளை கையாளுகின்ற காரணத்தினாலே நம்முடைய கட்சிக்கு எம்பி இல்லாமல் போய்விட்டார்கள் என்கின்ற கருத்து பாமகவுக்கு இருப்பதினாலே தான் அது அவருடைய கூட்டணி சேர்கின்ற தன்மையை பொறுத்தது என்கின்ற காரணத்தினால் அவர்களுக்குள் அந்த உராய்வு ஏற்பட்டிருக்கிறது என்று.
பாஜகவின் மாநில தலைவரா அண்ணாமலை இருந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? அண்ணாமலை இருக்கும்போது பரபரப்பா இருந்துச்சு.
அது அண்ணாமலைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி அங்கிருந்து வந்து அவருடைய தலைமை, அவருடைய பெயர் நிலைநாட்டப்பட்டது. நாகேந்திரன் சும்மா இயல்பான அரசியல்வாதி போல இருக்கிறார். அந்த கட்சியில் பேசுவதற்கு என்ன பெரிதாக இருக்கிறது? அரசாங்கம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, அது செயல்படுகிறது. அதனுடைய பலத்திலே காலையில் எழுந்தவுடன் ஒரு பத்து மைக்கில் பேசாவிட்டால் தமிழிசைக்கோ நம்முடைய நாகேந்திரன் இவர் பேர் என்ன அண்ணாமலைக்கோ இருக்க முடியாது.
அண்ணாமலை
அது எல்லா யூடியூப்களையும் வளைத்துக் கொள்வது, எல்லா ஊடகங்களையும் கைக்குள் வைத்துக் கொள்வது, திமுக செய்கின்ற வேலைகளை எல்லாம் டெல்லியிலிருந்து வந்த பணத்தை பயன்படுத்தி இங்கே உள்ள பணக்காரர்களிடமும் பணத்தை திரட்டி அண்ணாமலை அதை சரியாக செய்தார். டு ப்ரொமோட் ஒன் செல்ஃப் என்பது அண்ணாமலையிடமிருந்த தெளிவான தன்மை.
கட்சியை வளர்த்தாருன்னு சொல்றாங்க அவங்க எல்லாம்.
சத்தம் தினந்தோறும் கேட்டது. அவர் ஆளுங்கட்சியாக பாஜக இருந்திருக்காத காலத்தில் இல கணேசனும் எச் ராஜாவும் கட்சி நடத்திய காலத்தில் இவர் இந்த கூப்பாடெல்லாம் போட்டிருந்தால் கூப்பாடு போடுவதற்கும் வசதி இருக்காது, அதற்கு பெருந்தொகையும். அதான் அவர்களை போல் நாம் பத்து பேரை ஏற்றலாம், வண்டியில் ஏற்றலாம், ஊர்வலத்திற்கு கொண்டு போகலாம், ஐம்பது கோடி செலவழித்து ஒரு தேர்தலில் இருக்கலாம். அதெல்லாம் திமுக காரன் என்ன செய்து அதையெல்லாம் நடத்த முடிந்ததோ அதை செய்வதற்கு இவருக்கு ப்ரமோஷனாக அண்ணாமலை தானே. அது பிஜேபி என்ன, பிஜேபி எதற்காக அண்ணாமலையை பிடிக்கிறார்கள் என்றால் அது ஒரு பிராமணத்துவ கட்சி என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து மாறுவதற்காக பிராமணர் அல்லாதவர்களை தலைவர்களாக கொண்டு வருகிறார்கள். ஆதிசங்கரர் பேசினால் சிக்காகோவிலே கேட்காது, அதே கருத்தை விவேகானந்தர் பேசினால் கேட்கும். பார்ப்பனர் அல்லாத விவேகானந்தர் பேசினால்தான் சிக்காகோவுக்கு கேட்குமே தவிர ஆதிசங்கரர் பேசினால் கேட்காது. அது ஆர்எஸ்எஸ்க்கு தெரிகிறது. அதனாலே மோடியை, பார்ப்பனர் அல்லாத மோடியை அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். இங்கே அண்ணாமலையை, நயினா நாகேந்திரனை முன்னிறுத்துகிறார்கள். பார்ப்பனர்கள் பின்தங்கி கொள்ளுகிறார்கள். ஆனால் எந்த பல்லக்கை இவர்கள் தூக்கப் போகிறார்கள் இந்த பார்ப்பனர் அல்லாதவர்கள் எல்லாம் என்றால் அந்த பிராமணத்துவ மேம்பாடு என்கின்ற பல்லக்கைத்தான் அவர்கள் தூக்கப் போகிறார்கள். ஆகவே எந் அந்த எதிர்ப்பு தமிழ்நாட்டில் வெகுகாலம் ஊன்றப்பட்டிருக்கிறது, பெரியாராலும் அண்ணாவாலும் பிறராலும். ஆகவே இங்கே நான் பிராமின் பாலிடிக்ஸ் என்பது ஊன்றப்பட்டு விட்ட காரணத்தினால் அது வெற்றிகரமாக நடந்ததா இல்லையா என்பது நீண்ட பெரிய விவாதம். பெரியார் முற்றிலுமாக தோற்றிருந்தால் இப்பொழுது முப்படையோடு இதே இந்துத்துவம் உள்ளே வந்து நுழையாது.
அவர் காலத்தில் அதை அப்புறப்படுத்தி வைத்திருந்தாரே தவிர நான் அதுக்கு ஒரு பெரிய தீர்வு சொல்லி கொண்டிருக்கிறேன். அது அதை பற்றி யாரும் விவாதிப்பது கூட கிடையாது. பெரியார் கடவுளை மறுத்ததற்கு பதிலாக இந்துத்துவத்தை மறுத்திருந்தால் பிராமணத்துவம் ஊன்றியிருக்காது. தமிழர்களின் சமயம் இந்து இல்லை. அது நூ ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு பழக்கப்படுத்தப்பட்ட கருத்து, விவேகானந்தர் காலத்திலிருந்து பழக்கப்படுத்தப்பட்ட கருத்து. த இந்திய அரசியலில் தேசிய அரசியலை முன்னெடுப்பதற்காக பாரதி தான் முதல் முதலாக தமிழில் இந்து என்ற சொல்லையே கொண்டு வருகிறான். வள்ளலாருக்கு இந்து என்ற சொல் தெரியாது. ஆகவே தமிழர்களின் மதம் வைணவம், சைவம். அது அவர்களுக்குள்ள நாகரிகம் போல பண்பாடு போல பிற எல்லாவற்றிலும் தமிழர்கள் தனித்த தன்மையுடையவர்களாக இருக்கிறார்கள் என்றால் சமயத்தில் மட்டும் இந்துவாக இருப்பானா? இந்து என்பது என்ன தமிழ் மதமா? அதை பற்றி வள்ளலார் வரையிலும் பாடியிருக்கிறார்களா யாராவது சொல்லை? பாரதியை தவிர யாராவது கையாண்டிருக்கிறார்களா? ஆகவே பிராமண மேலா மேலாதிக்கம் என்பது இந்து மதத்தின் வழியாக இந்திய தேசிய அரசியலே பிராமணத்துவத்தால் கையெடுக்கப்பட்ட அரசியல் தான். மகாத்மா காந்தியே தனித்து நின்றாலும் ஒரு நிறுவனம் இல்லாமல், திமுகவை போல ஒரு நிறுவனம் இல்லாமல் தேர்தலில் என்றால் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் ஜனநாயகத்தினுடைய தன்மை அதுதான். ஒரு கூட்டமாக அதை செய்ய வேண்டும். இப்பொழுது நான் சிறந்த எத்தனையோ புதிய கருத்துக்களை வைக்கிறேன். சந்தைப்படுத்தப்பட்ட அரசியல் சமூகப்படுத்தப்பட வேண்டும். சந்தைப்படுத்தப்பட்ட அரசியல் கார்பரேட்டுகளை தான் வளர்க்கும். எவ்வளவோ கருத்துக்கள், புது மாதிரியான கருத்துக்கள் நான் சொல்கிறேன். எதற்காக நீ பேருந்துகளை நாற்பத்தி எட்டாயிரம் கோடி நட்டத்திற்கிடையே நடத்தி கொண்டிருக்கிறாய்? அதற்கு யார் பணம் கொடுப்பது? சும்மா பத்து பேருக்கு நான் இலவச ப பேருந்து பயணம் செய்கிறேன் என்பதால் மின்சாரம் கொடுத்தால் இலவசமாக கொடுக்குறாய், கொடுத்தால் பணம் கொடுக்குறாய், கொடுத்து விடு. மானியம் கொடுக்கிறது என்றால் மானியம் தனித்தொகையாக வர வேண்டும். மக்களிடம் வரி வசூல் செய்வதில் யாருக்கு மானியம் கொடுக்குறாயோ கொடு. பேருந்து லாபகரமாக நடத்தலாம், அதுக்கு பேருந்துக்கு தனி வரி போடலாம், இருக்கை வரி போடலாம். எதற்காக இத்தனை ஆயிரம் பேருந்தை வைத்துக் கொண்டு அது ஓடுவதும் இல்லை, கொள்வதும் இல்லை. இருக்கை தவறி பொத்து கொண்டு கீழே விழுகிற மனிதர்கள் அடிபட்டு சாகிறார்கள். உங்களுக்கு திருட்டுத்தனம் செய்வதற்கு பெரிய துறை தேவைப்படுகின்ற காரணத்தினால் நீங்கள் இந்த பேருந்தை கையில் வைத்துக் கொண்டு ஆடுகிறீர்களே தவிர, இல்லாவிட்டால் பேருந்தால் ஒவ்வொரு தனி பேருந்து முதலாளியும் மூன்று பேருந்து வைத்திருக்கிறவன் தான் மூன்று வீடு வைத்திருக்கிறான். அவ்வளவு லாபகரமான தொழிலை நீ நாற்பத்தி எட்டாயிரம் கோடி எங்களுக்கு கடன் வைத்திருக்கிறாய். பத்தொன்பதனாயிரம் பேருந்துகளும் எப்பொழுது நிற்கும் என்று தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றன.
இது சேவைத்துறை தானே, லாபம் எதிர்பார்க்க முடியாது.
சேவை அரசாங்கத்தினுடைய வேலை இல்லை. யாரிடமிருந்து நீங்கள் சேவை செய்கிறீர்கள்? அப்பனுடைய முதலை போட்டா சேவை செய்கிறாய், மக்களை வரி வாங்கி நீ இதை செய்கிறாய். மக்களுக்கு இன்னும் ஆயிரம் தேவை இருக்கிறது. இன்னும் சர்க்கார் ஆஸ்பத்திரியில ரெண்டே ரெண்டு கவுண்டர் தான் மருந்து கொடுப்பதற்கு இருக்கிறது.
இருபது பேர் வை. காலையில ஒன்பது மணிக்கு வந்த ஒரு பெண் நோயாளி பதினோரு பனிரெண்டு மணி ரெண்டு மணி வரையிலும் அவள் இருந்து மருந்து வாங்கி கொண்டு போகிறாள். போதுமான ஆள் உன்னால் போட முடியவில்லை. ஏழாயிரம் வாத்தியாருக்கு பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து இருபத்தைந்து ஆண்டுகளாக வைத்துக் கொண்டு தேய்க்கிறாய். சேவை என்ன சேவை செய்கிறாய்? மக்களுடைய வரி பணத்தில் நீ அதை செய்கிறாய். நான் எதற்கு வரி கொடுக்க வேண்டும்? Why should I pay tax to you for all your losses because of your foolishness? கேட்கிறேன். இது சேவைத்துறை என்று வேறு சொல்லுகிறீர்களே, சேவை செய், அதுக்கு மானியம் கொடு. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாய் குடும்ப தலைவிக்கு, அது மானியம் தானே? அதுபோல மானியம் கொடு. நாங்கள் பேருந்து ஓட்டுவதற்கு என்னென்ன துறைகளில் இவ்வளவுக்கு இலவசமாக கொடுப்பதற்கு இவ்வளவு பணம் இருக்குது. நான் கேட்கிறேன், மாணவர்கள் போவதனாலும் பெண்கள் போவதனாலும் மட்டுமே நாற்பத்தெட்டாயிரம் கோடி நட்டம் வந்திருக்கிறதா? சேசிஸில் லஞ்சம் வாங்குகிறாய், பா ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு லஞ்சம் வாங்குகிறாய், டயருக்கு லஞ்சம் வாங்குகிறாய், கம் பேருந்து எடுப்பதற்கு வாங்குகிறாய், ஓட்டுவதற்கு வாங்குகிறாய், எல்லாவற்றுக்கும் வாங்குகிறாய். அப்புறம் எப்படி நட்டம் வராமல் இருக்கும்? ஆவினில் நட்டம், மின்துறையில் நட்டம், பேருந்தில் நட்டம், மிஸ்மேனேஜ்மெண்ட். எல்லாருக்கும் தெளிவாக தெரிகிறது இவர்கள் தப்பு செய்கிறார்கள் என்று.
இந்த நான்கு ஆண்டுகள் இது நடந்துருச்சுன்னு சொல்றீங்களா?
இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய உச்சத்திற்கு நீங்கள் போகிறீர்கள். கொஞ்சமும் கூச்சம் இல்லாத ஒரு ஆட்சியை, அதாவது வந்து corruption is our way of life in politics என்பதை நிறுவுவதற்கு முயலுகின்ற முதலமைச்சராக ஸ்டாலின் வெற்றி பெற்றிருக்கிறார். மற்றவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூச்ச நாச்சம் இருந்தது, கொஞ்சம் பின்தான் பின்வாங்குவார்கள், அஞ்சுவார்கள். என்ன எந்த கூச்ச நாச்சமும் இல்லாமல் டாஸ்மார்க் ஊழலில் நான் ஈடுபடுவேன், உச்ச நீதிமன்றம் வரையிலும் போவேன், உயர் நீதிமன்றம் ஒப்புக்கொள்ளாது, உச்ச நீதிமன்றத்திற்கு போவேன். டாஸ்மார்க் நிறுவனத்திற்குள் அமலாக்கத்துறை நுழைந்து சோதனையிட்டு விட்டதாம். உச்ச நீதிமன்றத்தில் இந்த வாதம் நடக்கிறது. உச்ச நீதிமன்றம் முடிவெடுத்த பிறகு நாம் பேசுவோம் அதை பற்றி. தனி மனிதர்களின் மீது தானே வழக்கு போட வேண்டும் என்று நீதிபதிகள் கேட்டதாக ஒரு செய்தியை நீங்கள் காட்டினீர்கள். நான் கேட்கிறேன், நிறுவனமாக செயல்பட்டு நிறுவனமாகத்தான் கொள்ளையடிக்க முடியும். அதனுடைய செக்ரட்டரி இல்லாமல், இந்த ஐஏஎஸ் அதிகாரி இல்லாமல், இந்த மந்திரி இல்லாமல், அந்த முக்கியமானவர்களின் துணை இல்லாமல், அந்த சரக்கு சப்ளை பண்ணுகிறவன் இல்லாமல், இவ்வளவு பேரும் சேராமல் கொள்ளையடிக்க முடியாது.
இல்ல, அவங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, சிலர் தவறு செய்திருக்கிறார்கள், அவங்க மேல நாங்க எஃப்ஐஆரும் போட்டிருக்கோம், அதுக்காக ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் இடி வந்து முடக்குகிறது.
ஒட்டுமொத்த நிறுவனம் கலெக்டர்களின் மீது வழக்கு போட்டது நிறுவனம் இல்லாமல் அது என்ன வெண்டைக்காயா? ஐந்து கலெக்டர்களின் மீது ஆற்று மணலில் கொள்ளையடித்தார்கள் என்று வழக்கு நடக்கிறது. எந்த வழக்கும் நம்முடைய காலத்துக்கு நடக்காது. நம்முடைய நீதி அமைப்பு வலுவழுத்த நீதி அமைப்பு. முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு ஏதாவது செய்து கொண்டே இருப்பார்கள்.
தாவணா ராஜா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி அடித்து விட்டு வந்து விட்டார் கனிமொழியோடு. சிதம்பரம் நூறு நாள் சிறையில் இருந்து விட்டு வந்து விட்டார்.
அவங்களே விடுதலை பண்ணிட்டாங்க.
அவர்களுடைய வழக்குகள் எல்லாம் நடைபெறுவதே இல்லையே, நடைபெறாது. முப்பது ஆண்டுகளுக்கு நடைபெறாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துரைமுருகன் மீது போடப்பட்ட வழக்குகள் இருபது ஆண்டுகள் நடந்து மூடப்பட்ட பிறகு உயர்நீதிமன்றம் மீண்டும் தொடர்ந்து நடத்து என்று சொல்கிறது. இன்னொரு இருபது ஆண்டுகள் நடக்கும். இந்த நீதிபதிகள் இருக்க மாட்டார்கள், துரைமுருகன் இருக்க மாட்டார், யாருமே இருக்க மாட்டார்கள். நம்முடைய ஊழலை ஏன் ஒழிக்க முடியவில்லை என்றால் ஜனநாயகத்தினுடைய வலுவிழந்த தன்மையும் நம்முடைய நீதி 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 நீதிப்பகுதியினுடைய போக்கும் தான் காரணம். யாராவது நாலு ரெண்டு அருமையான நீதிபதிகள் வருகிறார்கள், சுள்ளந்து அடிக்கிறார்கள், பிறகு அதோடு முடிந்து விடுகிறது. ஐந்து கலெக்டர்களின் மீது ஆற்று மணலில் முப்பத்தி எட்டாயிரம் கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று வழக்கு போட்டு நீதிபதி ஐஏஎஸ் அதிகாரிகளை மாவட்ட கலெக்டர்களை கொண்டு போய் அங்கே நிறுத்தி இருக்கிறோம். அவர்களெல்லாம் நிரூபணம் இல்லாமல் என்ன? They are representing the government, they are I A S officers. அப்புறம் அந்த இன்ஸ்டிடியூஷன் தானே இதை செய்கிறது. அவனுக்கு கீழே தாசில்தார் இருந்திருப்பான், ஆர்டிஓ இருந்திருப்பான், எல்லாரும் இருந்திருப்பான், எல்லாரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். மேலே இருக்க மந்திரி, கீழே இருக்கிற கலெக்டர் எல்லாருமா சேர்ந்து முப்பத்தி எட்டாயிரம் கோடி கொள்ளையடிப்பது என்றால் ஐந்து கலெக்டர்கள் அடித்து விடுவார்களா மந்திரியினுடைய துணை இல்லாமல்? மந்திரி மட்டும் அடித்து விடுவாரா முதலமைச்சருடைய துணை இல்லாமல்?
அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்றாங்கல்ல.
என்ன அப்படி அவன் அள்ளி கொண்டு போகட்டும். நான் நாட்டில் திமுக ரொம்ப மகாத்மா காந்திக்கு அப்புறம் உள்ள கட்சி, தப்பே செய்ய மாட்டார்கள், வீண்படிதான் சுமத்தப்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் நான் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாவற்றுக்கும் வீண்படி வீண்படி. ஆயிரம் சான்று கேட்டுங்க. எத்தனை உங்களுடைய பொன்முடி மூன்றாண்டு தண்டனை, உள்ளே போக மாட்டார், ஸ்டே வாங்குவார். செந்தில் பாலாஜி, நீ ஊழல் என்று சிறையில் வைத்த பிறகு புதிதாக மந்திரியாக்குவாய். கவர்னர் அல அலறுகிறார், சிறைக்கு போய் நான் ஒரு மனிதனுக்கு மந்திரி ப பதவிக்கு பிரமாணம் செய்து வைக்க முடியுமா? தர்மத்திற்கு பொருந்தாதே என்று சொல்கிறார். சட்டத்திற்கு பொருந்தும் என்று அவரை மந்திரியாக ஆக்குகிறார் நம்முடைய முதலமைச்சர். That is my priority என்று சொல்கிறார்.
இல்ல, பாஜக ஆளாத மாநிலங்கள்ல தானே நடக்குது.
எனக்கு அந்த உரிமை கேளுங்க. ஆகவே உலகத்தில் ஒரு குற்றவாளி மந்திரியாக ஆக்கப்படுவது என்பது இந்திய அரசியல் சட்டம் அறியாதது.
குற்றவாளியின் தீர்ப்பு வரலையே, விசாரணை தானே போயிட்டு இருக்கு.
குற்றவாளி என்று தீர்ப்பே வர வேண்டாம். வீதியில் போகின்றவனெல்லாம் குற்றவாளி என்று நீங்கள் சொல்வதில்லை, அதற்குரிய சான்றுகளோடு சொல்லுகிறீர்கள். ஆக வழக்கு நடக்கிறது, குற்றவாளி என்று முடிவு செய்யட்டும். குற்றவாளி என்று முடிவு செய்த பொன்முடியவே இன்னும் உள்ள வைக்கவில்லையே, ஸ்டே கொடுத்து வைத்திருக்கிறீர்களே. அப்புறம் என்ன? இவரே ஒப்புக்கொண்டார் குற்றவாளி என்று. நீங்கள் நீங்கள் விவரம் இல்லாமல் சொல்லுகிறீர்கள் என்று நான் சொல்கிறேன்.
இல்ல, நமக்கு மேல்முறையீடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
அவரே சொன்னார், செந்தில் பாலாஜி நான் வாங்கியது உண்மை, திருப்பி கொடுத்து விட்டேன், என்னை விடுதலை செய்யுங்கள் என்றால் ஒரு உயர் நீதிமன்றம் விடுதலை செய்தது. அந்த பெருமகனைத்தான் நான் வாங்கினேன் திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொன்ன பெருமகனைத்தான் கொண்டு போய் சிறையிலே மந்திரியாக ஆக்கினார். அவர் சொல்லுகிறீர்கள் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்று. அலறியது உச்ச நீதிமன்றம். வாங்கினேன் கொடுத்து விட்டேன் என்ற வாதத்தை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலை ஏற்பட்டு விட்டால் ஒவ்வொரு திருடனும் திருடிய பொருளை வீட்டுக்குள் கொண்டு போய் வைத்து விட்டேன், என்னை சிறைப்படுத்தாதே என்று சொல்லுகின்ற நிலைமை வந்துவிடும் என்று உச்ச நீதிமன்றம் மறுபடியும் நம்முடைய செந்தில் பாலாஜி உள்ளே வைத்தது. உள்ளே வைத்த மனிதனை, குற்றம் சாட்டப்பட்ட மனிதனை, குற்றத்தை ஒப்புக்கொண்ட மனிதனை மந்திரியாக ஆக்கினார். வெக்கங்கெட்ட இந்த திமுக அரசு, மானங்கெட்ட திமுக அரசு, அலிபாபாவின் நாற்பது திருடர்கள் போன்ற இந்த திமுக அரசு. ஒரு ஒப்புக்கொண்ட மனிதனை, நான் வாங்கினேன் கொடுத்து விட்டேன் என்று சொன்ன மனிதனை மந்திரியாக ஆக்கினார்கள். மறுபடியும் அவர் டாஸ்மாக்கு வருகிறார். மறுபடியும் நிறுவனமாக கொள்ளை நடக்கிறது. அந்த நிறுவனத்திற்குள் போகாமல் நான் சொல்லுகிறேன், ஒரு தனி மனிதனாக தனி மனிதனாக அதிகாரி சம்பந்தப்படுகிறான், மந்திரி சம்பந்தப்படுகிறான், முதலமைச்சர் சம்பந்தப்படுகிறார், சரக்கு விற்பவன் சம்பந்தப்படுகிறான்.
இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு, நிரூபிக்கப்பட்டாதானே நம்ம அதை பத்தி.
இந்த வழக்கு நிரூபிக்கப்படும். முப்பது ஆண்டுகளுக்கு நடி நிரூபிக்கப்பட்ட வழக்குகளுக்கும் நீங்கள் போ இதுங்க இது இருக்குல்ல. இப்ப எவ்வளவு கவலை கொள்ளும், எவ்வளவு கவலை கொள்ளும். ஒன்று செய்வோம், எல்லாம் இருபதனாயிரம் கைதி இருக்கிறான்ல, நூறு கைதி இருக்கிறான்ல, பத்து கைதி தான் தண்டிக்கப்பட்டவன், தொண்ணூறு கைதியும் நல்லா வந்தான். எதுக்கு பத்தாண்டு அஞ்சாண்டெல்லாம் வச்சிருக்கீங்க உள்ள? விசாரணை கைதிகளாக இருப்பவர்கள் மூன்று பங்கினர். இந்திய சிறைச்சாலைகளில் விசாரணை கைதிகளாக இருப்பவர்கள் மூன்று பங்கினர், தண்டிக்கப்பட்ட கைதிகளாக இருப்பவர்கள் ஒரு பங்கினர். எதற்கு இவ்வளவு பெரிய சிறைச்சாலை? அவர்களெல்லாம் யோக்கியர்கள் தானே உங்களுடைய கருத்துப்படி. நல்லவன் வெளியே வருவான், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது வேறு. நீங்கள் தண்டிக்கப்பட்ட பிறகு அடுத்த நீதிமன்றம் அடுத்த நீதிமன்றம் மட்டும் போய் ஸ்டே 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 ஸ்டே. பொன்முடிகள் எல்லாம் அவருடைய வாழ்நாளைக்குள் சிறைக்கு போக மாட்டார் நான் சொல்லுகிறேன். வெட்கமே இல்லை இந்த அரசாங்கத்திற்கு, இந்த நீதிமன்றத்திற்கு, இந்த ஜனநாயகத்திற்கு. ஜனநாயகம் வந்து worst institution as I know in politics.
இந்த வழக்குகள் எல்லாம் எப்பவோ போட்டதுதான். இந்த வழக்குகள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுதானே மக்களும் இவங்களை தேர்ந்தெடுத்து ஆட்சியில் உட்கார வச்சிருக்காங்க.
ஆ அதுதான் வேறு வழி இல்லாமல் அது நடக்கிறது. அதுதான் ரொம்ப பிரமாதமானது. தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூன்று அப்பாவிகளை கொன்று விட்டார்கள் போலீஸ்காரர்கள். இவர்கள் மீது கொலை வழக்கு போடு என்று நீதிபதி சொன்னார். விசாரித்து விட்டு நீதிபதி சொன்னார். ஸ்டாலின் போடவில்லை. ஏன்? போலீஸும் அவரும் டைஅப். இவர் செய்கின்ற தப்பை போலீஸ் கண்டு கொள்ள மாட்டான், போலீஸ் செய்கிற தப்பு போலீஸ் எதற்காக அந்த தப்பை செய்தான்? கார்பரேட் நிறுவனத்திடமிருந்து அவனுக்கு ரெண்டாவது சம்பளம் நடக்கிறது. கார்பரேட் நிறுவனங்கள் கலெக்டர்களுக்கு, போலீஸ் அதிகாரிகளுக்கு எல்லோருக்கும் ரெண்டு ரெண்டு இன்னொரு சம்பளம் கொடுக்கும். கவர்மெண்ட்டும் ஒரு சம்பளம், அவர்களும் ஒரு சம்பளம். ஆகவே அந்த நிறுவனத்தை மூடு என்று சொன்னால் இவர்கள் கோவப்பட்டார்கள். அந்த வேதாந்தா முதலாளி கோவப்பட்டதை விட ரொம்ப அதிகமாக கோவப்பட்டவர்கள் என்னுடைய போலீஸ்காரர்களும் கலெக்டர். சுட்டார்கள் பதிமூன்று பேரை. இந்த பதிமூன்று உயிர்களுக்கு இன்றைக்கு வரையில் நீதி கிடைத்ததா? அவங்களுடைய நீதி அமைப்பிலே தானாக வலிந்து எடுத்துக்கொள்ளுகின்ற வழக்கில் இதை சேர்த்துக் கொண்டதா நம்முடைய நீதிமன்றம்? பதினேழு பேர் கொன்று விட்டு போயிட்டாங்க. இந்த பேச்சுரிமை வேண்டும், எழுத்துரிமை வேண்டும், கூட்டம் போடுகின்ற உரிமை வேண்டும், தொழிற்சங்கம் அமைக்கின்ற உயிர் வாழ்வதற்கே உரிமை இல்லை இந்த நாட்டில. நீ பெரிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றி வாயை பிளந்து கொண்டு பேசுகிறாயே, பெரிய Supreme Court is the watch dog of democracy என்று சொல்கிறாயே. நான் கேட்கிறேன், இந்த பதிமூன்று உயிர்கள், ஒரு மனிதனுக்கு உயிர் வாழ உரிமை இருக்கிறதா இல்லையா?
அவனு அவனுடைய உயிருக்கு பங்கம் ஏற்படுகின்ற போது நீதிமன்றம் ஆவேசப்பட்டு உள்ளே நுழைய வேண்டுமா இல்லையா? இந்த வழக்கு என்ன நடந்திருக்கிறது? அந்த பதினேழு போலீஸ்காரர்களையும் கொலை குற்றம் சாட்டி தூக்கில் தொங்கப்பட வேண்டும், தொங்க விடப்பட வேண்டும். அவர்கள் பதினேழு பேரை மட்டும் விளக்கு கம்பங்களிலே தொங்க விட வேண்டும். அப்பொழுதுதான் எந்த அதிகாரியும் தவறு செய்ய மாட்டான். பெரிய பெரிய கொள்ளையடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. கருணாநிதி என்கின்ற ஒரு மனிதன் தண்டவாளத்தில் ஓடாத ரயிலுக்கு முன்னால் தலை வைத்து படுத்து அவர் அரசியலில் பெற்ற ஆற்றல் தமிழ்நாட்டினுடைய அரசியலில் ஐம்பது ஆண்டுகளாக பொங்கி வழிகிறது. அவர், அவர் குடும்பம், அவர் அவருடைய நல்லது பேசுகின்ற ஒத்தியாகத்தானே கத்தி கொண்டிருக்கிறேன் நான்.
யாருதான் இதுக்கெல்லாம் விடிவெள்ளியா வருவாங்க?
நான் என்ன எத்தனையோ கட்சிகள் வருகின்றன, ஆதரிக்க மாட்டார்கள்.
இந்த புது புது கட்சிகள் வந்துகிட்டு தானே இருக்கு, மக்கள் யாரும் ஆதரிக்கலையே.
ஏன் ஆதரிக்க மாட்டார்கள் என்றால், இப்ப நம்முடைய சீமான் ஒரு முறை ஈழத்தமிழர்களுக்காக கருணாநிதியை எதிர்த்து பேசினார். ஜெயலலிதா வளர்த்து விட்டார், வசதி அவருக்கு வசதி செய்து கொடுத்து வளர்த்து விட்டார். அவர் ஈழம் மலர்ந்தால் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று சொல்லி அவரிடம் வேண்டியதை செய்து கொண்டார். அப்புறம் கொஞ்சம் பெரியாரை எதிர்ப்பதற்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. பெரியார் ரொம்ப கபோதித்தனமான வார்த்தைகளெல்லாம் பெரியாரின் மீது பொழிந்தார். அம்மாவோடு போய் சொன்னார், அக்காவோடு போய் சொன்னார், இவரெல்லாம் தலைவனா என்று ஒரே விவகாரமாகிவிட்டது. அண்ணாமலை சொன்னார், அதற்கான சான்று எனக்கு கூட தெரியும், எந்த புத்தகத்தில் எத்தனாம் பக்கத்தில் இருக்கிறது என்று சொன்னார். சொல்லவே இல்லை. கடைசியில் எத்தனாம் பக்கத்தில் இருக்கிறது என்று அண்ணாமலை சொல்லவில்லை, எந்த பக்கத்தில் இருக்கிறது என்று சீமான் சொல்லவில்லை. ஆனால் பிஜேபி வேண்டிய வசதியை அவருக்கு செய்து கொடுக்கிறது. இது மாதிரி அரசியல் நடத்துகிறவர்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடைகிறார்கள். தூய அரசியலே பியூர் பாலிடிக்ஸ் என்று பேசுகிறவர்கள் யாரும் வளர்ச்சி அடைய மாட்டார்கள். அதனால் என்ன, நாடு வெக்கப்படட்டும். தோரோ என்கின்ற மனிதனை உலகமே அறியவில்லை. ஒரு மனிதனாக வாழ்ந்து முப்பது பக்கம் மட்டுமே கொண்ட சிவில் டிசோபீடியன்ஸ் என்ற நூலை எழுதிவிட்டு செத்து போய்விட்டான். முப்பது வயசுக்குள் செத்து போய்விட்டான். அவனை காந்தி அறிந்தான், பிறகு உலகம் அறிந்து விட்டது. காந்தி அறிந்தான், அவனுடைய நடைமுறையை, சிவில் டிசோபீடியன்ஸை இந்திய அரசியலுக்குள் புகுத்தினான் காந்தி. உலகம் அறிந்து விட்டது தோரோவை. ஆகவே நாம் நம்முடைய கடமையை செய்வோம், எது சரியானதோ அதை சொல்லுவோம். என்ன இவன் அந்த கட்சிக்கு போனான் இந்த கட்சிக்கு போனான் என்று தான் சொல்ல முடிகிறது, தவிர மூட்டை அடித்தான் என்று சொல்ல முடியவில்லை. அதை மூட்டை அடிக்கிறவன்றெல்லாம் என்ன சொல்லலாம் என்று அழைகிறானே தவிர அதெல்லாம் ஆரம்பித்து இவ்வளவு காலத்துக்கு பிறகு என்ன வீடியோவில் விளங்காமல் வேலை விளங்காமல் பேசுகிறீர்கள்.
இப்ப விஜய் கட்சிக்கு போறீங்கன்னு வேற சொல்றாங்க. உங்க கார் பனையூர் பக்கம் போலையா? அப்ப
இந்த மாதிரி அற்பமாக பேசி நம்முடைய ஆற்றலுக்கு கிளுகிழுப்பை ஏற்றுவது உங்களை போன்ற ஆங்கர்களுக்கு இயல்பாகிவிட்டது. அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். யாரோடும் போகலாங்க. நான் ஒன்று, இந்த திமுக என்கின்ற சனியனை ஒழிப்பதற்கு யாரோடும் சேரலாம், தப்பே கிடையாது. முதலில் பெரிய சனியன் ஒழியட்டும், அப்புறம் சின்ன சனியனை ஒழிப்போம். ஏமனை ஒழித்து சித்திரகுப்தனை ஒழிப்போம்.
பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருப்பதா சொல்லப்படுது. உங்களுடைய பார்வை என்ன?
ஆனால் கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பதற்காகத்தான் குடும்ப அரசியலே உள்ளே நுழைகிறது. மாற்றான் தலைவராக உருவானே ஆனால் உருவாக்கியவனோடு உராய்வு ஏற்படும் என்பதினாலே பெரும்பாலும் எங்களுடைய குடும்பம் அரசியலில் ஈடுபடாது, நாங்கள் பதவிக்கு வரமாட்டோம் என்றெல்லாம் நம்முடைய ராம்தாஸ் ரொம்ப நூறாயிரம் வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாலும் பிறகு தன்னுடைய மகனைத்தான் கொண்டு வந்தார் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது ஒரு பெரிய குற்றம் என்று சொல்ல முடியாது. அதற்கு பிறகும் இந்த மாறுபாடு வருகிறது, குடும்பத்திற்குள் உராய்வுகள் வருகின்றன என்றால் மகன் தந்தைக்கு பிறகு மகன் பொறுப்புக்கு வருவது என்பது பாதுகாப்பானது என்கின்ற நிலை இல்லை. இருவருக்கும் இடையே எத்தனையோ அதற்கு பெரிய காரணம் சொல்லுகிறார்கள். உள்ளுக்குள் வேறு காரணங்களுக்காக நடக்கின்ற சண்டையே தவிர இது அரசியலுக்காக நடக்கின்ற சண்டை இல்லை என்று சொல்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இல்லாவிட்டால் ரெண்டு பேரும் எப்படியும் இந்த கட்சியில பல ஆயிரம் பேர் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் உங்களோடு ஒத்து போகும்போது தந்தையும் மகனும் மட்டும் ஏன் ஒத்து போக முடியவில்லை? பாஜகவோடு தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளுகிறார் அன்புமணி. அப்பொழுதுக்கு எப்பொழுது இருக்கிற அரசியல் நிலைகளுக்கு தக முடிவுகள் எடுக்க வேண்டும் என்ற கருத்துடையவர் ராமதாஸ். ஆகவே ராமதாஸ் அதிமுகவோடு கூட்டு போன தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் உறவு நிலைகள் குறித்து பேசிக் கொண்டிருந்த போது எவ்வளவு கொடுக்க வேண்டும், எவ்வளவு வாங்க வேண்டும், எப்படி உறவு கொள்ள வேண்டும், எத்தனை இடங்கள் வேண்டும் என்றெல்லாம் பேசி முடித்து கொண்டிருக்கின்ற போது இவர் போய் பாஜகவோடு சேர்ந்து விட்டார். பிறகு அந்த கட்சி பாஜகவோடு தான் உறவு கொண்டது. அதன் காரணமாக நம்முடைய அன்புமணியினுடைய துணைவியார் கூட வெல்ல முடியவில்லை. ஏனென்றால் சிறுபான்மை மக்களை எதிர்த்து கொள்ள வேண்டிய தேவை பாஜகவுக்கு மட்டும் இருக்கிறதே தவிர மற்ற கட்சிகளுக்கு இல்லை. அங்கே ஒரு ஒன்றரை லட்சம் முஸ்லீம்கள் வாக்களிக்காத காரணத்தினாலே அவர் தோற்றார். ஆகவே இந்த தேவையில்லாத சிறுபான்மை எதிர்ப்பு என்கின்ற ஒரு பகையை உருவாக்கி வைத்திருக்கிற கட்சியோடு சேருவதின் மூலம் தேவையில்லாமல் நாம் ஒரு பன்னெண்டு சதவீத மக்களுடைய வாக்குகளை இழக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் தான் பல கட்சிகள் பாஜகவை விட்டு ஒதுங்கி இருக்கின்றன. வேறு வழி இல்லாமல் சில பேர் போய் சேர வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இவர் அதிமுகவோடு சேர்ந்து, அதிமுக இயல்பான கூட்டணி, பல காலம் புழங்கி வந்த கூட்டணி, அதில் சேர்ந்து வெற்றி பெறுவது எளிதானது. இன்றைக்கு ரெண்டு மூன்று எம்பிக்கள் இருந்திருப்பார்கள் அந்த கட்சிக்கு, அதிமுகவுக்கும் இருந்திருப்பார்கள். அது அல்லாமல் இவர் பிஜேபியோடு போய் சேர்ந்து கடைசியிலே ஒருவரும் வெற்றி பெற முடியாமல் போனது. ஆகவே மகனுடைய தவறான அரசியல் தந்திரம் என்று கருதி அவர் கோவப்படுகிறார். ஆகவே கூட்டணி முடிவை மட்டுமாவது நான் தான் எடுப்பேன், நீ எடுக்கக்கூடாது, உனக்கு தெரியவில்லை அன்புமணிக்கு பல விவகாரங்கள் இருக்கும் அங்கே. ஏனென்றால் அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் நடைபெற்ற வழக்குகளெல்லாம் இன்னும் மூடாமலேயே மூடப்படாமலேயே இருக்கின்றன, முடிவடையாமலேயே இருக்கின்றன. ஆகவே ஒரு ஆளுங்கட்சியோடு இருப்பது நல்லது என்கின்ற கருத்து. அதே சமயத்தில் நம்முடைய செல்வாக்குள்ள இடங்களில் நாம் வந்து விடலாம் என்ற நம்பிக்கை. அதன் காரணமாக இப்படி பல்வேறு காரணங்களினால் என்ன ஒரு நிலைப்பாடு என்றால், தொடர்ந்து பலமுறை தோல்விகளை தழுவு தோல்விகளை தழுவுகின்ற நிலை ஏற்படுமானால் அந்த கட்சி போய்விடும். ஏனென்றால் ராங் ஸ்ட்ராட்டஜி. அவன் என்ன சொல்கிறான், எல்லா அதிகாரங்களையும் உங்களிடம் ஏன் தொண்டன் ஒப்படைக்கிறான் என்றால் எனக்கு அது தெரியாது. அதை விட நெருக்கத்தில் இருக்கின்ற உங்களுக்கு தெளிவான பார்வையோடு அதை எதிர்கொள்ள முடியும் என்று கருதித்தான் எல்லா அதிகாரங்களையும் தலைவர்களுக்கு கொடுக்கிறார்கள். ஒரு கட்சியில் பொதுக்குழுவில் அதிகாரம் தலைவருக்கு கொடுக்கப்படுவதற்கான காரணம் பலவற்றை வெளிப்படையாக சொல்ல முடியாததெல்லாம் இருக்கும். அதை தலைவருக்கு அதிகாரம் கொடுத்து விட்டால் அவர் நேர்ந்து நிறைவி முடித்து அதனுடைய பலன் கட்சிக்கு வருமாறு செய்து விடுவார் என்று. அது நடக்கவில்லையே. ஆளு
இவங்களுக்கு கூட்டணி மட்டும்தான் இந்த கருத்து வேறுபாடு காரணமா, இல்ல வேற ஏதாவது இருக்கும்னு?
கூட்டணி கூட்டணி என்பது பணம் புழங்குகிற விவகாரம் ஆகிவிடுகிறது ஒரு கட்சிக்கு. ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் சின்ன கட்சிகள் தாய் தனித்து செலவு பண்ணக்கூடிய நிலையிலே இல்லை. சிபிஎம், சிபிஐ இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் பெரிய கட்சிகள் பணம் கொடுக்கின்றன. ரொம்ப அரசியலை கெடுத்து விட்டார்கள். தலைவர்களுக்கும் பணம் கொடுக்கிறார்கள், கட்சிக்கும் பணம் கொடுக்கிறார்கள், எல்லாவற்றுக்கும் பணம் கொடுக்கிறார்கள். ஆகவே எல்லா கட்சிகளும் அதில் பங்கு போட்டுக் கொள்ளுகின்ற நிலை வருகின்ற போது ஊழல் வந்து ரொம்பவும் பரவலாக்கப்பட்டு விட்டது. முன்பெல்லாம் ஒரு தனி மனிதன், ஒரு மந்திரி, எவனோ ஒரு அதிகாரி, இவன் தவறு செய்வான், அது குறித்து பேசப்படும் என்பதைத்தான் நான் அறிந்திருக்கிறேனே தவிர, இப்படி துறை துறையாக ஊழல் செய்யாதவன் கிடையாது என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு ஒரு நிலைமை அரசியலிலே வந்திருப்பதற்கு அதுதான் காரணம். பிறகு ஜனநாயகம் என்பது அதிகாரத்தை கைப்பற்றுவது. எல்லாரும் ஒரு மாதிரி நீங்கள் ஆகிவிட்டால் பிறகு அது சிக்கல் இல்லாமல் போய்விடும். ஊழல் என்பது சிக்கலற்றதாக ஆக்கப்படும். அதற்கான முயற்சி தான் ஸ்டாலின் காலம் என்பது என்ன என்றால், அவர் என்ன விரும்புகிறார் என்றால், இப்பொழுது திமுகவோடு சேருவதற்கு ராமதாஸ் முயலுகிறார் என்று சொல்லுகிறார்கள். உண்மையாக இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், இந்த ஊமை ஜனங்களுக்கு ஸ்டாலின் தான் பாதுகாப்பு, தம்பி ஸ்டாலின் தான் பாதுகாப்பு என்று இதுவரையிலும் சொல்லாத கருத்தை இப்பொழுது பேசுகிறார் ராமதாஸ். முன்பெல்லாம் சொல்லுவார், இவரெல்லாம் ஒரு தலைவராக்கும், இவரை போய் கோட்டையிலே நான் சந்திக்க வேண்டுமாக்கும், சந்தித்து பேசி இதையெல்லாம் வாங்க வேண்டுமாக்கும் அப் என்று சொல்லி தன்னுடைய தகுதிக்கும் தரத்துக்கும் குறைவானவர்கள் கோட்டையை ஆளுகிறார்கள், இவர்களிடம் போய் நாம் ஒன்றை பெறுவது என்பது நம்முடைய தகுதிக்கு குறைவானது என்று பேசிய ராமதாஸ் இப்பொழுது தம்பி ஸ்டாலின் தான் ஊமை மக்களுக்கு பாதுகாப்பு என்று அவர் சொல்லுகிறார். பேச திறனற்ற அல்லது தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட தெரியாத என்று அதுக்கு என்ன பொருள் என்று அவர்தான் துல்லிதமான பொருளை சொல்ல முடியும் சொல்லுகிறார். ஆகவே இவர் இன்னும் அந்த பழைய நிலைப்பாட்டில் இருக்கிறார் போல் இருக்கிறது. ஆனால் தொண்டர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பெருவாரியான கட்சிக்காரர்கள் ராமதாஸோடு இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. அவர் நீச்சல் அடித்து காமித்து இன்னும் நான் பலத்தோடு தான் இருக்கிறேன் என்று காட்ட வேண்டியதாக இருக்கிறது. நம்ம என்ன உடல் வலிமைக்கான சோதனைகள் நடக்க வேண்டிய களமில்லை. ராஜாஜி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து வயதிலும் கருத்து சொல்லிக் கொண்டிருந்தால் அவருடைய கருத்து இந்தியாவை உலுக்கியது. ஆகவே எனக்கு இந்த வயதானவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியிலெல்லாம் வைத்திருக்கிறார்களே, பிஜேபியிலெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு பொறுப்பில் இருக்கக்கூடாது. அபூர்வமான தலைவர்களை சந்திக்கின்ற போது ராஜாஜி எந்த வயதில் இருந்தாலும் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு இருந்தாலும் அவர்தானே வழிகாட்டக்கூடிய அறிவுடையவராக இருப்பார். அதனால் ராஜாஜி சொன்னதை தான் சுதந்திரா கட்சி கடைசி வரலும் கேட்டது.
இப்ப ராமதாஸ் சொல்றபடிதான் பாமகவும் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை அப்படி எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஆளுக்கு ஒரு பக்கம் ரெண்டு பேருமே தவறான அரசியல் போக்கா. எனக்கு நேற்று ஒன்று பேசிவிட்டு இன்றைக்கு தம்பி ஸ்டாலின் தான் ஊமை மக்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லுகின்ற போது ராம்தாஸ் தன்னுடைய கிரெடிபிலிட்டியை, நம்பகத்தன்மையை இழக்கிறார். அது மாதிரி இவரும் பிஜேபியோடு போன தரம் போய் சேர்ந்து அந்த கட்சியை அடிபட்டு போய் நம்பகத்தன்மை இழந்திருக்கிறது. ஆகவே தெளிவான முடிவெடுக்க முடியாமல் சரியாக பேசி அரசியலின் போக்கு என்ன, நம்முடைய ரொம்ப குறைவான தேவைகள் உள்ள கட்சி ஜாதி கட்சிகள் தான். திருமாவளவன் கட்சியாக இருந்தாலும் சரி, ராம்தாஸ் கட்சியாக இருந்தாலும் அந்த ஜாதியினுடைய மேம்பாட்டுக்கு அவர்கள் உழைக்கிறார்கள்.
சமூக நீதி கட்சி எல்லாருக்கும் தானே பேசுறாங்க அவங்க.
சமூக நீதி இவர்களுக்கு பேசும்போது இவர்களுக்கு மட்டுமே பேசிக்கொள்ள முடியாது, தமிழ்நாடு முழுவதுக்கும் தான் பேசுவார்கள். போராடுவது அவர்களுடைய கட்சிக்காக போராடுவார்கள். எந்த ஒரு கட்சியும் பொதுவாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களுக்காக பேசுகின்ற கட்சிகளாக இருக்கின்ற பிற கட்சிகளுக்கிடையே தன்னுடைய ஜாதிக்காக பேசுகின்ற கட்சிகள் அதைத்தான் முன்னிலைப்படுத்த முடியும். ஆகவே குறைவான தேவையுடைய கட்சி அது. ஒன் பாயிண்ட் ப்ரோக்ராம். அதில் அப்புறம் நம்ம கூட்டணி சேர்வது குறித்து தான் அதில் முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலை இருக்கிறதே தவிர அதில் விவகாரங்கள் வந்தால் கட்சிக்கு சிரமம்தான்.